அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அவ்வை சொல்லு,
ம்.
சத்தத்துக்குள்ளே சதாசிவம் பார்த்து சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்து. அப்போது சத்தத்தில் சதாசிவத்தை எந்த நேரமும் இயக்கத்தை பார்க்கணும்.
ம்.
சதாசிவம்னா எந்த நேரமும் இயக்கம், அந்த இயக்கத்தை பார்க்கணும். உன் அறிவில் சிவலிங்கத்தை பார்க்கணும், ஆணும் பெண்ணும் இணைஞ்சதை பார்க்கணும்.
ம்.
அதனால் சத்தத்துள்ளே சதாசிவம் பார்த்து சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்துன்னு. இந்த இப்போ எங்கேயாவது ஒரு ஊட்டாண்ட ஒரு விளக்க கொளுத்தி வச்சா உன்னால் இங்கேருந்து பார்க்க முடியுமா?
அது பார்க்க முடியாதுங்க.
ஆனால் எங்கேயாவது ஒரு மோளம் அடிச்சா கேட்குது.
அது கேட்க முடியாது.
அப்போது உன்னால் எதை கவனிக்க முடியும்னா சத்தத்தை கவனிக்க முடியும்.
ம். ம்.
இந்த சத்தம்ன்றது உலகத்தில் இருக்கிற சத்தம் ஒன்று, உனக்குள்ளே இருக்கிற சத்தம் ஒன்று.
ம். ம். ம்.
உலகத்தில் இருக்கிற சத்தங்களை கேட்டீங்கன்னா ஒரு வெறுப்பு வரும்.
ஆமா.
ஏன் அப்படி அட்டுழியம் பண்ணிங்கிறானுங்க, இவ்வளோ சத்தம் போட்டுங்கிறானுங்க, இவ்வளோ எரிச்சல் பண்ணுறானுங்கன்னுட்டு.
ம்.
அதே நேரத்தில் உனக்குள்ளே கேட்குற சத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும்.
ஆமா.
அந்த பயம் வந்து பயம் வந்து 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 இல்லை இது நமக்குள்ளே நடக்குது, இந்த சத்தத்தை நம்ம கேட்கணுன்னும் போது ஜோதியால் கூட மனசை அழிக்க முடியாது.
ஆமா.
நாதத்தால் சத்தத்தால் மனசை அழிக்கிடும், அழுத்திடும்.
ம்.
இந்த சத்தத்தை கூடவே நீ வாழும்போது உண்மையான ஆன்மீகத்தில் போனோன்னா ஏதோ குடும்பம் குழந்தை குட்டி ஏதோ போகிற போக்கில் ஆன்மீகத்தை பார்க்கறது அது வேறு விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையான ஞானத்தை அடையணும் இதில் போகணுன்னா நீ அந்த சத்தத்தையே கவனிச்சிக்கணும், உன் வாழ்க்கை நடத்தணும்.
ம்.
அப்போ உன் மனம் அந்த சத்தத்தோடு இணைஞ்சிடும்.
ம்.
இணையும் போது அது எங்கேருந்து அந்த சத்தம் கிளம்பி வந்ததோ ஆரம்பத்தில் அங்கே எத்தனை போய் சேர்த்துடும் உன்னை.
ம்.
அதனால தான் சொன்னார், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். உனக்கு குரு அது ஆயிடும், நான் இல்லை குரு, அந்த சத்தம் தான் உனக்கு குருவாக மாறும்.
ம். ம். சத்தம் தான் மாறுது.
அதுவும் கூடவே நீ போனீன்னா அது எங்கே எடுத்துன்னு போய் சேர்க்கணுமோ கடவுள்கிட்ட சேர்த்துட்டு போயிட்டோன்னாரு.
ம்.
அப்படிப்பட்ட சத்தத்தை நாளையில் கேட்கும். அதனால் ஓங்காரம் நாதம்.
ம்.
ஓங்காரம்ன்றது சக்தி, நாதம்ன்றது சிவம். அப்போ சிவமும் சக்தியுமா தான் உலகம் இருக்குது. ஆகாயமும் பூமியும் இருக்குது, ஆணும் பெண்ணும் இருக்குது, இரவு பகல் இருக்குது, எல்லாம் ரெண்டாக தான் இருக்குது.
ம்.
இது ரெண்டாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் உண்டு, ஒன்றாச்சுன்னா ஏக்கம் போச்சு.
ம். ம்.
அதனால் உனக்குள்ளவும் மூலாதாரம் ஆன்மான்னு ரெண்டு இருக்குது.
ம்.
மூலாதாரத்தில் சக்தி இருக்குதா, தலையில் ஆன்மா இருக்குது.
ம்.
ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன்.
ம்.
ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டின்னு சொன்னால் நீ கடவுள்.
ம்.
இந்த மாதிரி நிலையை உயர்த்தணும்னு சொன்னால் அதுக்கு நாதம் அவசியம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த மகான்கள் நாதத்தை பற்றி அவ்வளோ உன்னிப்பாக பேசிக்கிறாங்கப்பா.
ம். ஆ.
ஆத்மா வணக்கம் எல்லாருக்கும். சாமி, கேள்வி எல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னுடைய அனுபவம் எங்க வீட்டுல நடந்ததை நான் சொல்லணும், எல்லாருக்கும் அது பயனா இருக்கும்ன்றதுனால சொல்றேன்.
ஆ சொல்லுமா.
போன மாசம் இல்லாம முன் மாசம் எனக்கு பார்க்கிற வீட்டுல ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனைனால அது நான் வந்து இருக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவுல போயிட்டேன். போற ஒரு செகண்ட்ல ஏன் போனோம், எதுக்காக போனோன்ற ஒரு எனக்குள்ள ஒரு கேள்வி. இது ஏன் நம்ம இருந்து நான் சாதிக்க போறோம், இவ்வளவு வருஷமா இருந்தோம், ஏதோ ஒரு தேடணும், நமக்கு எது கிடைக்கலையே, நமக்கு என்ன வாழ்க்கை இது அப்படின்றது ஒரு தோணுச்சு.
ம்.
இருந்தாலும் நம்ம பாடம் வாங்கியிருக்கோம், பாடம் வாங்கினதுல நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிருக்கு, எல்லாமே கிடைக்கும்னு ஐயா சொல்லியிருக்காரு. இதுல இதுவும் ஒண்ணுதான் அப்படின்றத நம்ம ஏற்றுக்கணும். மரண நிலைக்கு போனாலும் அதுல இருந்து மீண்டு வர்றதுதான் இந்த பாடம் அப்படின்றது எனக்கு வந்து அந்த நேரத்துக்கு தோணுச்சு. சரி, போற போகலாம்னு போறேன். என் பாப்பாவும் மெசேஜ் பண்ணிட்டேன், பாப்பா நீ பாத்துக்கோ, உனக்கு தேவையானது இருக்குது, நீ எடுத்துக்கோ, நான் போறேன் பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். பாப்பா வந்து ஆபீஸ்ல இருக்கா, நான் சொல்லிட்டு போறேன், என்னை நீங்க கூட்டிட்டு போயிட்டு வந்து கீழே உட்கார வச்சு பூ கட்ட வச்சுட்டாரு. ஒரே ஒரு செகண்ட் தான் அது போனேன், அழுதுட்டே போறேன், நீங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பூ கட்டு அப்படின்னு ஐயா எனக்கு சொன்ன மாதிரி ஒரு உணர்வு வந்து, ஏன் சத்யா உனக்கு இப்படியெல்லாம் வந்தது, ஏன் நீ இந்த மாதிரி நினைக்கிற, நீ நினைக்காத அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. இது கேட்கும் போது நம்ம வாழ வந்து எதுவும் சாதிக்கணுன்றதுனால தானே இந்த பாதைக்கே போனேன், நீ போறது எனக்கு கேள்வி கேட்கறதுனால இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்த, நீ வாழ்ந்து காட்டு, நீ யார் வந்து உலகத்துக்கு காட்டுறியோ உனக்கு நீ உண்மையா இரு. அது போதும். யார் என்ன நினைக்கிறாங்களோ ஏது நினைக்கிறாங்களோ அதை பத்தி உனக்கு கவலையே வேண்டாம் அதுன்ற எண்ணம் வந்துச்சு ஒரு செகண்ட். சரி, இதுதான் வாழ்க்கை, சரிப்பா நான் ஏத்துக்கிறேன், இதுக்கு மேல என்ன போற வரப்போகுது, எல்லாத்தையும் தாங்கிட்டேன், இது வந்து இதுக்காக நானே செஞ்சதுனால இப்ப நானும் வந்து இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுனால நான் எடுத்துக்கிற பாய், நான் செஞ்சு தப்பு இல்லாம என்னை மன்னிச்சிருப்பாங்க, எங்க அப்பாவை நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். இப்போ போன மாசம், போன வாரம் வந்து முன் வாரம் பாப்பா வந்து காது குத்து வச்சோம். காது குத்து வச்சா பாப்பா வந்து தகவல் சொன்னான். எனக்கு வந்து முதல்ல வீட்டுக்கு வந்து சொல்லல. சார் நான் அதை பெருசா நினைக்கல, நமக்கு எதுவும் நினைக்கிறது இல்லை, நான் வந்து வேற ஒரு அது பாட்டு போயிட்டே இருக்கும். நீட்டா அவங்க வந்து வச்சுட்டு போனாங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை நான் போய் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு ஏன் எங்க அம்மா பாப்பா போன் பண்ணி போய் கூப்பிடுறா, அம்மா வாமா காது குத்த போறேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் வச்சுட்டேன், நீ வந்துரு அப்படின்னு எல்லாம் ஏ டு வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு எடுத்துட்டு போய் வீட்டாண்ட வச்சுட்டு ஒரே செகண்ட் தான் இது கடமை.
எனக்கான கடமை. எனக்கு வந்து சொந்த பந்தம் யாரும் எனக்கு கோபமோ வெறுப்போ எதுவுமே கிடையாது. ஆனா நான் போற பாதை நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுனால நான் இதுல போகணும். எனக்கு இதனால மத்தவங்க பாதிப்பெல்லாம் எனக்கு வேண்டாம். போனா பேசுவாங்க, செய்வாங்க, போடுவாங்க. சரி போன அனுபவத்துல போதும், இனிமேலு நம்ம ஒரு அடி தொலைவா இருக்கலாம் அப்படின்னு கூட வச்சு நீட்டா போனேன். செய்ய வேண்டிய மரியாதை செஞ்சேன். செஞ்சுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். பாப்பா பேசல, பரவாயில்ல, நான் இருந்து சொல்லிட்டேன், பாப்பா நான் இப்படிதான் நான் போற பாதை இந்த பாதை தான், இது சரியோ தவறோ எனக்கு தெரியாது, எனக்கு போற பாதை நல்ல பாதை, எனக்கு மனசு பண்றது நான் போயிட்டேன். இதுல நீங்க தப்பா நினைச்சினாலும் சரியா நினைச்சினாலும் அது உங்களுடைய விருப்பம். எனக்கானது வேலையை நான் பார்க்கறேன், என்ன தப்பா நினைச்சுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். அது வரலன்னு இன்னொரு அவங்க வரல, சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு இந்த அனுபவம் எனக்கு வந்து கிடைச்சது எதனாலன்னா, நான் அஞ்சு பாடம் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த பாடத்தினாலே எனக்கு வந்து வலிமை அதிகமா தான் கொடுத்தாரு. இன்னொரு பாடம் முடியும், நீ சாதிச்சு காட்டுற, இந்த பாடம் வந்து உனக்கு சரியான பாடம் எனக்கு ஐயா சொன்னதுனால நான் இந்த பாதையை கடந்து போயிருக்கேன். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இது எல்லா மக்களுக்கும் புரியணும், எல்லா பாடங்களும் வந்து வாங்குறது பெருசு இல்லை, அதை பண்றதுதான் பெரிய விஷயமே. ஆனா அந்த பாடம் பண்ண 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 பண்ணதான் நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் வரும். அதை நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு யோசிக்கும் போது அதுல பதில் நமக்கு வர மாட்டேங்குது. அந்த பதில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து நான் வாரம் வாரம் ஐயா வரதுக்கு காரணமே நான் நானா இருக்கணும். எனக்கு யாரை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் நானா இருக்கணுன்றதுக்காக தான் ஐயா நான் ஒரு காலத்துல வந்து விரும்புறேன். என்னை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை ஒரு பொறுப்பு நான் ஒப்படைச்சிட்டேன். என்னைக்கு இந்த உபதேசம் வாங்கணுமோ அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் நான் உண்மையா வரேன். எனக்கு உங்களை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். நீங்க தான் எனக்கு கொண்டு போகணும், நீங்க தான் எனக்கு கொண்டு கரை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இந்த பாதையை நான் வந்தேன். இது ஏன் சொல்றேன்னா எல்லாருக்கும் அது ஒரு பயனா இருக்கணும்ன்ற ஒரு காரணத்தினால்தான் சொல்றேன். குருன்றது வந்து எவ்வளவு பெரிய விஷயம், எப்பேற்பட்ட விஷயம்னு எனக்கு வந்து நான் இத்தனை வருஷமா தேடினதுல எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அது கூட ஒருத்தர் மூலியமா தேடி வந்தேன் நான். அவங்க எனக்கு கொடுத்தாங்க. இந்த வாரத்தை நான் வந்து பயன்படுத்தி அவங்களுக்கும் நன்றி சொல்றேன். ஆனா என்னை சுத்தி சார்ந்தவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்றேன் சாமி, என் கையாவும் நன்றி சொல்றேன். இந்த நன்றி வந்து எதால சொல்றேன், எவ்வளவு சொன்னாலும் ஈடு ஏறாது. ஆனா என்னால முடிஞ்சது இந்த நன்றி தான் அந்த தெய்வத்துக்கு நான் சொல்ல விரும்புறேன் சாமி.
நல்லது நல்லது.
இது இதனால நான் எது தவறா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுப்பாங்கன்றது நான் கேள்வி வந்து அதனால தான் உங்களால சரி சொல்லலாம், இது சரியான பாதையா அப்படின்றது எனக்கு உதாரணம் எனக்கு மனசு பட்டுச்சு. இருந்தாலும் ஐயா வாயால சொல்லணும் அப்படின்றனால தான் நான் கேள்வி கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை சாமி.
சரி, போன போனோம், நீங்க எங்க போனோம்? நீங்க
போகணும்னு முடிவு எடுத்துட்டேன்.
போய் எங்க போனோம்?
சரி போக வேண்டிய இடத்துக்கு போய் அப்புறம் எப்படி ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்ட் மாறினல்ல, அந்த கதையை கொண்டு வந்து எங்க அப்பா கொடுத்துட்டாரு நினைக்கும் போது
பாடம் பண்ண ஒரு தகுதியே இந்த மாதிரி ஒரு யோசனையோ இந்த மாதிரி ஒரு நினைப்பு கனவுல கூட வரக்கூடாது.
வரும்.
வந்ததுனால பாடம் சரியா பண்றது இல்லைன்னு அர்த்தம். உண்மையை விலகாம பாடம் பண்ணி பத்து பைசா போதும் கிடையாது. புரியுங்களா?
ஆமா
இவ்வளவு தூரம் பாடம் பண்ணி வந்துருக்கிறோம், இவ்வளவு வருஷமா வந்துருக்கிறோம், இப்படி ஒரு மனசுல நமக்கு ஒரு எண்ணம் உருவாகுதுன்னா அதுவே பெரிய தப்பு.
ஆமா ஆமா
புரியுங்களா? கற்பு, கற்புன்னா என்ன சொல்லுவாங்க? கற்புன்னா என்ன சாமி? கற்பு கற்புனா எதை நினைச்சுப்பாங்க, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிதான் கற்பு. அப்படிலாம் கிடையாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நாம ஒரு முடிவு எடுத்துட்டு உள்ள வந்துக்கிறோம்.
உண்மையா இருக்கும்,
அந்த முடிவிலே நிற்கிறவங்களுக்கு பேர் தான் கற்போட இருக்கிறாங்க.
உண்மையா இருக்கும்.
அந்த முடிவு தினம் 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 மாறி இருந்தா அது கற்பு நெறியில நிக்காதவன் அர்த்தம். உடல் சார்ந்த எந்த கற்பும் கிடையாது, மனம் சார்ந்ததுதான் கற்பு.
ஆமா
நான் முடிவு பண்ணிட்டேன்பா, இதுதான் நான் வாழ்க்கை, நான் இப்படிதான் இருக்க போற முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அதுல சஞ்சலம் வந்தா நாம
தவறு. கரெக்ட், சரி சரி.
இன்னொரு முறை இப்படி ஒரு நிலை உங்க வாழ்க்கையில வரவே கூடாது.
அது முடிவு அது அந்த சில குழப்பங்களால வந்தவ நான் தீர்மானமாக தான் இருக்கேன். ஆனா இந்த எண்ணமே வராத அளவுக்கு தான் நான் பார்த்துன்னு பாடம் பண்ணின்னு இருந்தேன். இந்த ஒரு செகண்ட் வந்தது காரணம் என்ன, இவ்வளவு நம்ம செஞ்சோம், இவ்வளவு பண்ணி பார்த்தோம், நமக்கும் ஒரு மரியாதைன்றது கிடையாது, இவங்க இதெல்லாம் பண்றாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுனாலதான் அட போப்பா என்னப்பா இந்த வாழ்க்கை அப்படின்னு தோண வச்சுச்சு என்ன. இது சரியில்லை, இது தப்புன்னு சொல்லவும் வச்சுச்சு. இந்த பாட்டனோட கேள்விக்கும் பதிலுக்கான பதிலை எனக்கு கொடுத்துச்சுன்ற வேற யாருமே நான் கேள்வி கேட்கல. எனக்கு கேள்வி நானே, பதிலும் நானே. ஐயா சொன்னார்கள், கேள்வியும் நீயே பதிலும் நீயே, உனக்குள்ள நீ கேள்வி கேள்வி உனக்கு பதில் சொல்லுவாங்க. அதனால இந்த பாடம் எனக்கு பதில் சொல்லிடுச்சு. அந்த ஒரு உரிமையில தானே இப்பவும் சொல்றேன் நான். அந்த எண்ணம் வரல, இருந்தாலும் அந்த ஒரு யோசனை வந்தது தவறு.
தவறு தவறு.
அந்த அந்த யோசனை வரக்கூடாதுன்றதுனாலதான் எனக்கு என்ன கேள்வி கேட்கிறேன், ஏன் சத்யா இந்த எண்ணம் வந்து உனக்கு வரக்கூடாது, இதை நீ நினைக்கவே கூடாது, ஆயிரம் கஷ்டம் மாறும், அது இன்னைக்கு நாளைக்கு சமாளிச்சுக்கலாம், பிரச்சனையே இல்லை. இந்த பிரச்சனை இன்னைக்குல ஒரு செகண்ட் மாறும். இந்த பிரபஞ்சம் நமக்கு வந்து தகுந்த மாதிரி நமக்கு அமைச்சு கொடுக்கும். இது வந்து நீ வந்து இயற்கை ஏற்றுட்டு போன அதுதான் வாழ்க்கை. நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட எவ்வளவு செஞ்ச அதெல்லாம் ஒரு பெருசா நினைக்கல, எதையே நீ நினைக்கிற, இந்த நினைப்பு எதுக்கு வந்தது அப்படின்ற கேள்வி கடைசியா என்னோட முடிவுல வந்து எல்லாரும் சூழ்நிலையும் சூழலையும் பார்க்கிறேன், பிள்ளைங்களும் சரி மத்தவங்களும் சரி, அதெல்லாம் வந்து எனக்கு பாடமா வந்து அப்பா வந்து தெரிவிச்சுட்டார். கடைசியா நீ இப்படிதான், நீ இதுல இருந்து வெளியே வா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்குள்ள கொடுத்ததே நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்ல வரதுனாலதான் இந்த பாடத்துல நான் கேள்வி பதில் சொல்லிட்டேன் சாமி, வேற ஒண்ணு இல்லை. நான் தப்பான முடிவு எடுக்கல.
சரி
அது ஒரு செகண்ட் ஏன் நான் என்னோட கூட்டப்பான்னு கேட்டேன் அப்பாவை. கேட்டது இது தவறு, இது செய்யக்கூடாது, இது தப்பு, இது சரி, நீ புரிஞ்சுக்கோ, உனக்குள்ள ஒரு அறிவு அதை நீ தட்டி எழுப்பு, நீ போ, நீ சரியான பாதையில போற, நீ அது கரெக்டா ஒரு சோதனை வரும், வராம இருக்காது, அந்த சோதனையை மீறி நீ வழியா பாரு, அதுக்காக உனக்கு வந்த வேலை இது அப்படின்னு. சாரி சாமி, நான் மன்னிச்சு சாமின்னு சொல்லிட்டு நான் எங்க அப்பாவை சொல்லிட்டு. அதே மாதிரி கூழ் ஊத்தவே இல்லை. இந்த ஒரு இந்த மாசம் ஆடி மாசம் ஊத்துவேன், ஆனா ஊத்தல. என் மனசுக்கு வந்து வரல, அம்மா என்கிட்டதான் இருக்கிறா அப்படின்ற ஒரு எண்ணத்துல சேஞ்சி வச்ச ஒரு செகண்ட்ல வெறும் தயிர் சாதம், அது கூழ் காய்ச்சிட்டு தயிர் வச்சுட்டு வெங்காயம் வச்சுட்டு, அம்மா நான் எனக்கு தெரிஞ்சது நான் கவனிச்சு படைக்கல, உனக்கு வச்சது இதுதான் ஏத்துக்கம்மான்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் தான் ஆச்சு. நான் இருக்கேன், நீ உனக்கு இதுதான் வைக்கணும்னு எனக்கு நான் எதிர்பார்க்கல, உனக்கு தேவையானது எனக்கு தேவையானது எதுவா இருந்தாலும் தண்ணி சொல்லுங்க சார், நான் திருப்தியா சாப்பிட்டு போறேன். ஒரு செகண்டே உதாரணம் கொடுத்துட்டாங்க. அதுவும் சொல்லணும் எனக்கு பாவமா இருந்து நான் ஒரு மனசுல அது நினைச்சதே, அம்மா நான் தப்பா நினைச்சதுன்னு என்னை மன்னிச்சுடுமா, ஏன்னா இந்த பாவம் கேட்கல, எனக்கு வந்து இது மனசுக்கு வரல, நீ எனக்குள்ள இருக்கிற, ஆனா உனக்கு தேவை வந்து நான் தண்ணி சொல்றேன், நீ திருப்தியா ஏற்றுக்கு போ அப்படின்னு எனக்கு உள்ள போய் அது திருப்தியா ஏற்று எனக்கு பதிலா சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்காக தான் சொல்றேன் ஆத்மா வணக்கம் சாமி.
சந்தோஷம் சந்தோஷம். பாத்துங்க.
எல்லாரும் நல்லா பாடம் பண்ணுங்க, எல்லாரும் பலன் அனுபவிங்க.
இனிமேல்.
ஆத்மா வணக்கம் சாமி.